ஆக்களோட சந்திச்சு இன்டர்வியூ எடுத்ததை நீங்க பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க. அவ என்ன பேசியிருப்பா என்ற ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு இருக்கும். இந்த இடத்தை பற்றி சொல்றீங்களா, இங்க வந்ததுக்கான காரணத்தை சொல்றீங்களா, நீங்க எங்க இருந்து வந்த நீங்கள் என்ற விடயம் எல்லாம் கேட்டோம். அவ பிரான்ஸ் நாட்டுல வேற ஒரு ஊர்ல இருந்து தான் வந்திருக்கிறா. இந்த இடத்துக்கு முதல் தரம் வந்திருக்கிறா. ஆனால் இந்த இடத்தை விட்டு அவக்கு போக மனம் இல்லாம இருக்குன்னு சொன்னா. இந்த பாறை வந்து இயற்கையாயே அமைஞ்சிருக்கான்னு நான் கேட்டதுக்கு இது இயற்கையாவே பல நூற்றாண்டுகளுக்கு முதல் அமைக்கப்பட்டதாகவும், இதை பார்க்கும்போது நான் என்ன சொன்னேனோ, ஒரு டைனோசரோ ஒரு ஜானையோ நீர் குடிக்கிறது போல இருக்குதுன்னு நான் சொன்னேனோ அதே போல தான் பார்க்கறதாகவும் சொன்னா. அதே போல அந்த பகுதிக்கும் போய், எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த பகுதிக்கும் போய் பார்வையிட சொன்னா மிக அழகான இடம்னு சொல்லி அதையும் போய் பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த இடத்தை ரசிச்சுட்டு போவோம்.
ம். இந்த இடம் நல்லா இல்லை. அந்த ரெண்டு இடத்துல குளிக்கல பாத்தியா? இந்த இடத்துல குளிக்க.